தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார். அர்த்தாஷ்டமம் சனின்னு சொல்லுவாங்க. நீங்களும் பயப்பட வேண்டாம். இன்னும் அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டமம் சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல வந்து மீன ராசிக்கு தான் வந்திருக்கார். உங்கள் ராசியோடைய அதிபதி குரு தான் அந்த ராசிக்கும் அதிபதி. பெரும்பாலும் குரு வீட்டில் இருக்கும்போது கெடுபலன் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் அந்த நாலாம் இடத்துக்கு உண்டான நன்மை தீமை கண்டிப்பாக கிடைச்சி தான் ஆகும். இப்போ நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது நண்பர்கள் உறவினர்களை பகை ஏற்பட்டு விலகக்கூடிய அம்சம், அது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் தான் அந்த பிரச்சனை வரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும். இதுதான் முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தாக வண்டி வாங்கல் வாங்கும்போது கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாங்குறீங்க, புது வண்டி வாங்கினாலும் இப்போல்லாம் பெரும்பாலும் பழைய வண்டி தான் நிறைய பேர் வாங்குறாங்க, செகண்ட் ஹேண்டில் வாங்குறாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. அதில் நீங்கள் ஓட்டி பார்த்து மெக்கானிக் கூட்டின்னு போயிட்டு பார்த்துட்டு செக் பண்ணி தான் வாங்கணும். நீங்கள் எடுக்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் ரிப்பேர் பண்ணி நிறைய செலவு கொடுத்துரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். புது வண்டி வாங்கினாலுமே இந்த நிலைமை இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். அடுத்ததாக வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் வாங்கி போடுறது, அதெல்லாமே கொஞ்சம் தள்ளி போடணும். ஏற்கனவே வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்த காப்பாற்றிக்கணும். வீடு கட்ட முடியாமல் பாதியில் இருந்தால் சனி பயிற்சி வரத்துக்கு முன்னாடியே கட்டி முடிச்சிடணும். குடி போயிடணும், சனி பயிற்சிக்குள்ளே குடி போயிடணும். அது முக்கியமான விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் நீங்கள். அப்போ அந்த நாலாம் இட பாதிப்பு உங்களுக்கு குறைஞ்சிடும். முன்னெச்சரிக்கை இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. அதனால தான் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்று ஆறு பத்தை பார்க்குறார். அப்போ ஒன்றாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சோம்பல், அசதி எல்லாமே ஏற்படும். எப்போ பார்த்தாலும் படுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படி தான் நினைப்பீங்க. அதெல்லாம் தவிர்க்கணும். ஆக்டிவாக இருக்கணும், முயற்சி எடுக்கணும், அதில் விடாமுயற்சியாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்போ அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் தள்ளி வந்துடுவீங்க. அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன் பிரச்சனையை அதிகமாகிறத குறைச்சிக்கணும். தேவையாக இருந்தால் மட்டும் கடன் வாங்கணும், தேவையில்லாததுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடாது. எல்லாத்துக்குமே கடன் வாங்கக்கூடாது. வீண் ப வீணான விஷயத்தெல்லாம் கடன் வாங்கக்கூடாது. முக்கியமான தேவையாக இருந்தால் தான் கடன் வாங்கணும். அப்படி பார்த்துக்கணும். கடனை அடைக்கிறதுக்கு பார்க்கணும். இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் உடம்பு சரியாமல் போகிறது இருக்கும். அதுக்கப்புறம் மருத்துவ பிரயோசனம் பண்ணிக்கணும், உடனுக்குடன் கவனிச்சிக்கணும். இது மாதிரிலாம் செய்யணும். எதிராளிகிட்ட எதுவும் வச்சும் வச்சக்கூடாது. எதிராளி நம்ம தெரிஞ்சிடும், அவங்ககிட்ட அதிகமாக வச்சக்கூடாது. அவங்கள விரும்பி வந்தாலும் அழைத்தாலும் போகக்கூடாது. ஏதாவது சோக் நாக்கு சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சணும். அப்புறம் வர இப்போ போகிறேன், எதுவுமே அவங்ககிட்ட எந்த வித ஈடுபாடும் வச்சுக்கூடாது. அப்படி வரணும். அடுத்தாக உங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில், உத்தியோக, வியாபாரம் இதெல்லாமே கவனமாக இருக்கணும். வேலையில் கண்டிப்பாக பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை டீக்ரேட் பண்ணுவாங்க, சம்பளத்தை குறைப்பாங்க, எதனா ஒரு குறைபாடு ஏற்படும். அது நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழிலையும் கவனமாக இருக்கணும், கண்ணு கருத்துமாக இருக்கணும், வர சொல்ல பார்த்துக்கணும். அதே மாதிரி தொழிலாளி பிரச்சனைகள் இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று தீர்த்து அதை சரி பண்ணணும். இல்லைனா ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அடுத்தாக வியாபாரம். வியாபாரத்தில் பார்த்திங்கனாலும் நல்ல பொருட்களை வாங்கி வைக்கணும். வாடிக்கையாளருக்கு அன்பாக ஆதரவாக உபசரிக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தான் இருக்குது. வேண்டாம் வெறுப்பாக பேசினாலோ கோவப்பட்டாலோ வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த சனி பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக அதில் கவனமாக சொல்லி உங்களுடைய செயல் திறன், தன்னம்பிக்கை, உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருந்து இதை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி, அடுத்ததாக குழந்தைங்களுக்கு நிறைய தானம் தானம் பண்ணலாம். அனாயாசனம் போய் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். சில குழந்தைங்களுக்கு தத்து எடுத்து வசதி வாய்ப்பு இருந்தால் தத்து எடுத்து அவங்களுக்கு வழி நிறைய உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் பண்ணிட்டு வரலாம். முக்கியமான நாட்களில் போய் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. இந்த சனி பயிற்சியில் நீங்கள் கெட்டியாக பிடித்துக்கொள்ள வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபடலாம். ஆஞ்சநேயர் எல்லா அவதார ஆஞ்சநேயரும் வழிபடலாம். வீர ஆஞ்சநேயர், விஜய ஆஞ்சநேயர், சிவ ஆஞ்சநேயர், ராம ஆஞ்சநேயர், இப்படி நிறைய ஆஞ்சநேயர் சொல்லப்பட்டிருக்கு. சஞ்சீவி ஆஞ்சநேயர் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்குது. ஐந்து தலைகள் கொண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபடலாம். இன்னும் விசேஷம் அந்த ஆஞ்சநேயருடைய விஸ்வரூப தரிசனம் பார்க்கலாம். விடிகாலில் எழுந்த உடனே கோயிலுக்கு போய் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெடுபலனை கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி கவனமாக இருக்கணும். இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பிடிச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு சனி பயிற்சி ஏற்படக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நலமும் பலு பலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.